அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nirosh Santhuru. பிரான்ஸ் நாட்டிலிருந்து யூகேக்கு போகிறதுக்கு உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா நீங்கள் போவீங்களா மாட்டீங்களா? எல்லாரும் போக முடியலன்னு சொல்லுவாங்க. ஏன்னு சொன்னால் பிரான்ஸ் நாட்டை பொறுத்த வரைக்கும் அகதி அந்தஸ்து கோரி நீங்கள் பிரான்ஸுக்குள்ள ஒரு புலம்பெயர்வோராக வருவீங்களாக இருந்தால் உங்களுக்கான அனுமதிகள் வந்து இறுக்கமாக்கப்பட்டு கொண்டு வருது. புதிதாக கவர்மெண்ட் வந்த பிறகும் நல்லது நடக்கும் என்று நினைச்சிங்களா இருந்தால் புது கவர்மெண்ட் வந்து வித்தியாசமான முறைகளில் வந்து குடியேற்ற சட்டத்தையும் நலன்புரி நன்மைகள் சட்டத்தையும் வந்து மாற்றி அமைக்குது. ஸோ இந்த மாற்றங்களுக்குள்ள வந்து இங்கே புலம்பெயர்வோருக்கு நிறைய பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை வந்து புதிதாக வந்த அரசாங்கம் உருவாக்கி வைக்கிறது. இதன் காரணமாக இதன் காரணமாக மட்டுமில்லை, கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து இப்போ வரைக்கும் இந்த ஆங்கில கால்வாயை கடந்து யூகேக்கு போகிறவங்களோட புலம்பெயர்வோர எண்ணிக்கை வந்து நாளாந்தம் அதிகரித்து கொண்டு தான் வருது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து இது பன்மடங்கு ஆகியிருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு நியூஸ் ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. பிரித்தானியா, அதாவது பிரான்ஸ் கவர்மெண்ட் வந்து பிரித்தானியாட்ட ஒரு கோரிக்கை முன் வச்சிருக்கேன்னு சொன்னால் எல்லை பாதுகாப்புக்காக அவங்க வந்து நிதி நிதி தொடர்பாக உதவிகளை வழங்கணும்னு சொல்லியும், மேலும் இந்த ஆங்கில கால்வாயினூடாக கடக்கிற புலம்பெயர்வோர்களோட எண்ணிக்கையை கட்டுப்படுத்துறதுக்காக படைகளுக்கு ஆட்களை வந்து அதிகமாக சேர்க்க போறதாகவும், ஏற்கனவே இருந்ததை விட இந்த ஆட்சேர்ப்பினூடாக எண்ணூறு படை அதிகாரிகளை வந்து நியமிக்க போறதாகவும், இதற்கு நிதி ச நிதி பக்கத்தால் வந்து உதவி செய்யணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை முன் வச்சிருக்காங்க. என்னென்னு சொன்னால் இந்த ஆங்கில கால்வாயில நாளாந்தம் இந்த படகு மூலமாக கடக்கிறவங்க வந்து அதிகரித்து கொண்டு போக வேண்டும். பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து முந்நூறாக ஆரம்பிச்சது. அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து தான் கணக்கெடுக்க ஆரம்பித்தவங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் முந்நூறாக இருந்தது. அதாவது இந்த ஆங்கில கால்வாய் கடந்து பிரான்ஸ்லேருந்து யூகேக்கு போகிறாங்க வந்து முந்நூறாக காணப்பட்டது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நார்மலாகவே முப்பத்தாறாயிரத்தி எண்ணூற்றி பதினாறாக பிபிசியில் டேட்டாவை வச்சுக்கொண்டு முப்பத்தாறாயிரத்தி எண்ணூற்றி பதினாறு பேர் வந்து இன்றைய வரைக்கும், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து இந்த ஆங்கில கால்வாய் கடந்து பிரான்ஸ்லேருந்து யூகேக்கு போயிருக்காங்கன்னு சொல்லி இந்த தகவல்கள் சொல்ல வருது. எதற்காக இந்த பிரான்ஸ்ல இருந்து இந்த யூகேயை எல்லா புலம்பெயர்வோரும் நாடுறாங்க? அதாவது நாட்டில் ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த நாட்டில் ஒரு பிரச்சனை இருக்குது, தனிப்பட்ட பிரச்சனை இருக்குது, நாட்டில் யுத்தங்கள், வறுமை, இப்படி நிறைய பிரச்சனைகளை எதிர்கொண்டு பிரான்ஸுக்கு ஓடி வராங்க. பிரான்ஸ்ல இருந்து இதுக்கு எல்லாருமே இந்த கடலை கடந்து யூகேக்கு போயிருக்கிறாங்க. ஸோ இது தொடர்பான ஒரு முழு வீடியோ தான் நாங்கள் உள்ள போயிட்டு பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்க்கும் முதல்ல என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இதே மாதிரி பிரியோசனமான வீடியோக்களை நீங்கள் பார்க்கக்கூடிய இருக்கும் ஃபியூச்சரில். அதோட எங்களோட கம்பெனி வெப்சைட்டான Nerikkalam டாட் காம், அங்கேயும் உங்களுக்கு தேவையான ஒரு சில தகவல்கள் கட்டம் கட்டமாக உங்களுக்கு தொகுத்து வழங்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு எதிர்காலத்தில் தேவையான விஷயங்களையும் வந்து நாங்கள் அங்கே உங்களுக்காக தர இருக்கிறோம். ஸோ இப்போதைக்கு வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வர அகதிகளுக்கு அகதி அந்தஸ்து கோர்ன்றது கொஞ்சம் வந்து தாமதமான ஒரு விஷயமாகத்தான் யூரோப் கண்ட்ரிஸே வந்து, அதாவது இந்த யூரோப் கண்ட்ரி யூரோப் யூனியனுக்குள்ளே வந்து அங்கம் வகிக்கிற நாடுகள் வந்து பிரான்ஸ் ஒரு தனிமையில தான் பார்க்குது. ஏன்னு சொன்னால் இங்கே வந்து சட்டங்கள் இறுக்கம் இறுக்கம் என்று சொல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா நாடு நாட்டவர்களும் இங்கே வந்து அகதி அந்தஸ்து கோரி வர்றதன் காரணமாக இந்த சட்டங்களை வந்து இறுக்கப்பட்டிருக்கு. மற்ற யூரோப் கண்ட்ரிஸை ஒத்து பார்க்கும்போது பிரான்ஸ் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தான் எல்லா நாடுகளும் பார்க்குது. அந்த வகையில் இங்கே வர புலம்பெயர்ந்தோர் புலம்பெயர்ந்தோர் வந்து இங்கே வந்து அவங்க தேவையான அந்த அகதி அந்தஸ்துகளையோ அல்லது இங்கே தற்கால இருப்பிடத்துக்கான அனுமதிகளை கோரும்போது பிரான்ஸ் கவர்மெண்ட் வந்து அதை கொஞ்சம் இழுத்தடிக்குது, நிறைய நிபந்தனைகளை முன்வைக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து இப்போ தான் ஆரம்பத்தில் இவங்க வந்து கணக்கெடுப்பு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து கணக்கெடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நம்மளை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லட்சத்தி ஐம்பத்தோராயிரம் பேருக்கிட்ட வந்து பிரான்ஸ் நாட்டிலேருந்து லண்டனுக்குள்ளே இந்த ஆங்கில கால்வாயை கடந்து போயிருக்காங்க. இந்த டியூப் காத்தடிச்சு அந்த போட்டுகளை வச்சுக்கொண்டு இல்லை சின்ன சின்ன படகுகளை வச்சுக்கொண்டு இப்படி கடந்து போயிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிரான்ஸுக்கு வந்து இப்போ பொதுவாக ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். என்ன இப்போ யுத்தங்கள் நடந்திருக்கும், வறுமையின் காரணமாக அங்கே வாழ முடியாத சூழலில் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சிரியா, ஆப்கானிஸ்தான், சூடான் போன்ற நாடுகள் வந்து போரால் பாதிக்கப்பட்ட புலம்பெயர்வோர் தான் இங்கே பிரான்ஸுக்கு வர்றது. அதோடு சேர்த்து அரசியல் அடக்குமுறைகள், மனித உரிமை மீறல்கள் எங்களோட இலங்கை வந்து இதுக்குள்ளே அடங்கும். ஸோ இப்படியான இடங்கள்ல இருந்து பிரான்ஸுக்கு வரும்போது பிரான்ஸில் வந்து அகதி அந்தஸ்தை கோர்றாங்க, எங்களை நீங்கள் வந்து இங்கே தற்காலிகமாக தங்க விடணும்னு சொல்லும்போது இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓஃபி ஆஃபர் அது இது கண்டது கேஸ் ஆறு மாதம் ஒரு வருஷம் வெயிட் பண்ணணும், பத்தாவது சிஎன்டிஏ கோர்ட்டுக்கு போகணும், அங்கேயும் ஃபெயிலியர்னு சொன்னால் இமிக்ரேஷன் வெயிட் பண்ணணும், இப்படி காலம் தாழ்த்தி கொண்டு இருக்கு. ஆனால் எல்லா புலம்பெயர்ந்தோரும் ஏன் யூகேயை விரும்புகிறாங்க? என்ன காரணம்னு சொன்னால் இங்கே மறுக்கப்படுறது நிராகரிக்கப்படுறது, அங்கே வந்து மறுக்கப்படுது நிராகரிக்கப்படுது, ஆனால் இலவாக்கப்படுது. இந்த ஒரு காரணத்துக்காகத்தான் அங்கே போகிறாங்க. அதோடு சேர்த்து மொழி ரீதியாக, அதாவது எல்லா நாட்டவரும் பொதுவாக கதைக்கக்கூடிய அந்த ஆங்கில மொழிக்கு அங்கே மரியாதையும் மதிப்பும் இடமும் கொடுக்கப்படுகின்ற ஒரு காரணம்தான் எல்லா புலம்பெயர்வோரும் இங்கே போகிறதுக்கு ஆசைப்படுற ஒரு காரணமாக அமையுது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ யூகேல வந்து நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது. அங்கே வந்து எல்லாத்துக்கும் காசு, காசுல பெறுமதி கூடுன்றதுனால காரணமாக நிறைய சம்பளங்கள், உழைப்புக்கு ஏற்ற ஊதியம், நிறைய வேலை வாய்ப்புகள் கிடைக்குது, உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்குது. ஆங்கில மொழி மூலம் தொடர்பாடல்களை மேற்கொள்றதுல எங்கேயும் போய் எப்படியும் வேலைகளை பெற்றுக்கொள்ளலாம்ன்ற ஒரு நன்மை இருக்குது. இப்போ பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பிரான்சு மொழியை படித்து நான் நாலு பேரோட கதைச்சு கதைச்சு வேலை தேடி இருக்கக்கூடிய பாடா பாட்டுறணும். அதை விட நாங்கள் யூகேக்கு போனால் உடனே அங்கே போயிட்டு ஆங்கிலத்தில் கதைச்சு வேலை தேவையான இடத்துல போய் கேட்டு கேட்டு விசா இருக்கோ இல்லையோ ஏதாவது ஒன்று சமாளித்து கொள்ளலாம்ன்ற அந்த ஒரு திங்கு மைண்ட் செட்டில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன செய்யணும்னா இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் போது டக்குன்னு ஆங்கில கால்வாயை கடந்து போயிடுவாங்க. ஸோ யூகே வந்து ஆஃபர் பண்ணுது வேலை வாய்ப்புகள். அதாவது இவங்க ஆக்சுவல் ப்ராசஸுக்கு போய் பதியும் போது பிரான்ஸில் இருக்கிற இறுக்கங்களை விட அங்கே நிறைய தளர்வுகள் இருக்குது. அப்போ அதனூடாக பதிஞ்சு விசாக்களை எடுத்துக்கொண்டாங்கன்னு சொன்னால் அங்கே வேலை வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுது, சம்பளங்கள் நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க. ஸோ இதன் காரணமாகத்தான் இந்த ஆங்கில கால்வாயை நாளாந்த புலம்பெயர்வோர், அதாவது இந்த நாட்டில் இருந்து இங்கே அகதி அந்தஸ்து கோரி வாரவங்க இங்கே இருக்க முடியாது, இங்கே சரியான சொல்யூஷன் இல்லைன்னு சொல்லி அங்கால கடந்து போகிறாங்கன்றத இந்த தரவுகள் வந்து நிரூபிச்சு கொண்டிருக்கு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் குடும்பத்தோட வாழ்றதுக்கு ஒரு நல்ல ஒரு சூழலாக காணப்படுது. அல்லது டயஸ்போரா அமைப்புகள். இந்த டயஸ்போரா அமைப்புன்றது நீங்கள் அது விரிவாக வேறு ஒரு சாப்டரில் பார்க்கலாம், பிரச்சனை இல்லை. இந்த அமைப்புகள் அமைப்புகள்ன்ற எதிர்பார்ப்புகளை அந்த அதாவது அவங்க அவங்க இருக்காங்க என்ற ஒரு நம்பிக்கையிலையும் நிறைய புலம்பெயர்வோர் வந்து அங்கே இந்த ஆங்கில கால்வாயை கடந்து போகிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து விசாக்கு அப்ளை பண்ணி அசூல் கேட்டு நாங்கள் வெயிட் பண்ணி காலதாமதம் பண்ணி அதுக்கு பிறகு குடும்பங்கள் எடுக்கிறதுண்டு இப்படி நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. ஆனால் இதுகளை இலவாக்குற வழிமுறைகளை வந்து யூகே கையாளுதுன்னு சொல்லித்தான் இங்கே வந்து கூட அது வே காலதாமதம் ஆகுதுன்னு சொல்லி போட்டு உடனே என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த ஆங்கில கால்வாயை கடந்து போகிறாங்க. இப்போ ஆங்கில கால்வாயை கடக்கிறதால வந்து எத்தனை உயிர்கள் பறி போயிருக்குது. இதுவரைக்கும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் பேர் இந்த ஆங்கில கால்வாயை கடந்திருக்காங்க. ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நானூறு தொடக்கம் ஐநூறு உயிர்கள் வந்து இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலப்பகுதிகள் வந்து பறி போயிருக்குது. அதுலேயும் இந்த வருடம் வந்து எழுபதை தாண்டிடுச்சு. இதோடு சேர்த்து இந்த தரவுகள் என்ன சொல்ல வருதுன்னா, இந்த ஆங்கில கால்வாயை கடக்கிற காரணம் என்னன்னு சொன்னால் ஏஜென்ட்ஸ்மார்கள், முகவர்கள்ற ஆசை வார்த்தைகளும், அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆங்கில கால்வாயை கடக்கிறதுக்கு கூடுதலான புலம்பெயர்வோர் வந்து உந்துதலின் மத்தியில், அதாவது ஏஜென்ட்ஸ்மேன் முகவர்கள் வந்து ஆசை வார்த்தைகளை காட்டி அங்கால ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு காட்டுறோம்னு சொல்லி கூட்டி போகிறது தான் இந்த ஆங்கில கால்வாய் கடக்கிறதுக்கு பிரதானமான முக்கிய காரணமாக இந்த டேட்டாஸ் தரவு சொல்லுது. இதில் வந்து முகவர் ஆசை வார்த்தைகளை நம்பி அங்கால போன வேலை வாய்ப்பு எடுத்தாலும் அப்படி வாங்க இப்படி வாங்கன்னு போய் இங்கே இருக்கிறவங்கள மைண்ட் வாஷ் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் சில சில முகவர்கள் அதை சரியாக செய்கிறாங்க. சில முகவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் கடலில் ஏற்றி நகையோட கையை விடுறாங்க. கூட இறப்புகள் ஏற்படுறதுக்கும் இதுதான் காரணம். காசை வாங்கிட்டாங்களா படகு ஏறினா நீ போய் சேர்றானா போய் சேர்றாஜா, இல்லாட்டி போய் சேர்றனா போய் சேர், இதான் அங்கே நடக்குது, வேற ஒன்றும் இல்லை. இதில் முக்கியமான பிரச்சனை என்ன சொல்லிக்காங்கன்னு சொன்னால், ஏதாவது இந்த படகு விபத்துக்களோ இந்த இறப்புகளோ நடக்கிற காரணம் என்னன்னு சொன்னால் பயன்படுத்துகிற படகுகள் வந்து சரியில்லை. அதோடு சேர்த்து இவங்க பயணம் வைக்கிற காலநிலைகள் வந்து பிழையான ஒரு சுச்சுவேஷனில் அவங்க வலிக்கிட்டாங்களா இருந்தால் இதில் கூட படகுகள் வந்து இவங்க இறக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை விட இப்போ நடுக்கடலில் நடக்கிற ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னால் இந்த முகவர்கள் வந்து நடுக்கடலில் வச்சு பிளாக்மெயில் பண்ண வலிக்கிறாங்க. இப்படி பிளாக்மெயில் பண்ணும்போது என்ன, இப்போ நார்மலாக பத்து பேர் போக வேண்டிய படகுல வந்து ஐம்பது பேர் ஏற்றுறாங்க. ஐம்பது பேர் ஏற்றி போட்டு இட நடுவில் வச்சு காசு பிரச்சனையை டீல் பண்ணுறாங்க. இந்த காசு பிரச்சனை டீல் பண்ணிக்கல, காசு இல்லை பிரச்சனை குறைன்னு சொல்கிறாங்களே என்ன, அந்த இடத்துல தூக்குறாங்க. ஸோ இப்படியும் வந்து அங்கே இறப்புகள் ஏற்படுதுன்னு சொல்லி இந்த தரவுகள் சொல்ல வருது. எனவே ஆங்கில கால்வாய்களை கடக்கணும்னு சொல்லி ஆசைப்படுற நீங்கள் உண்மைக்கும் உங்களுக்கு கடந்துட்டீங்கன்னு சொன்னால் அங்கே நல்ல வாழ்க்கை இருக்குது. ஆனால் நீங்கள் உயிரோட கடப்பீங்களான்றதை முதல்ல யோசிக்கணும். பிரான்ஸ் நாட்டை பொறுத்த வரைக்கும் அகதி அந்தஸ்துகளோ அல்லது தற்காலிக குடியுரிமையை கேட்டு போகிறவங்களுக்கு வந்து சரியான ஒழுங்குமுறையிலான குயிக்கான தீர்வுகள் கிடைக்கலைன்னு சொல்லி நீங்கள் அங்கான ஆசை வார்த்தைகளை நம்பி போகிறீங்க. ஒழுங்காக போய் சேர்ந்துட்டீங்கன்னு சொன்னால் சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரையலாம். போய் சேர்ந்துட்டீங்கன்னு சொன்னால் நல்ல லைஃப் இருக்கும். போய் சேர முடியலைன்னு சொன்னால் உங்களை நம்பி இருக்கவங்களோட லைஃபும் பாழாக போயிடும். ஸோ இதை கொஞ்சம் கவனத்தில் கொள்ளுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக அந்த தரவுகளை நான் தந்திருக்கேன். உங்களுக்கு விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். யூகே நாட்டில் உங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் வேணும்னு சொன்னால் சரியான முடியல சரியான பாதையில் போய் சேர பாருங்க. இந்த ஆங்கில கால்வாய் இங்கிலீஷ் சேனலை வந்து க்ராஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாங்க. உண்மைக்கும் தரவுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து முந்நூறாக ஆரம்பித்தது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து முந்நூறு பேர் கடந்து போயிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு பேர், ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து எட்டாயிரத்தி ஐநூறு பேர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து நாற்பத்தையாயிரம் பேர், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து இருபத்தொம்பதாயிரத்தி ஐநூறு பேர், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முப்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி பதினாறு பேர். ஏன் பிரான்ஸ் நாட்டில் சட்டங்கள் வந்து இறுக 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 இங்கே வந்து தற்காலிக குடியுரிமை கிடைக்கிறன்றது கொஞ்சம் எல்லாருக்கும் கஷ்டம்தான். ஸோ அதனால் அங்கத்தைய லைஃப்பை அவங்க வந்து நிறைய பேர் வந்து எதிர்பார்க்குறாங்க, இப்படி ஒரு லைஃப் இருக்கணும்னு சொல்லி. அதை சில ஆசை வார்த்தை காட்டுற முகவர்களும் ஃபாலோ பண்ணுறதுனால இது இன்னும் போக போக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதிகரிச்சிட்டு இருக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த ஆங்கில கால்வாயை கடக்கிறதுக்காக இறந்த உயிர்கள், அதாவது பறிகொடுத்த உயிர்கள் எழுபதுக்கு மேலே தாண்டி இருக்கின்றதை யாருமே நீங்கள் மறக்காதீங்க. எனவே மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.